அன்பர்களே, மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள முருகன் கோயில் அறுபடை முருகன் கோயில்களில் முதல் கோயிலாகும். இங்கு கடந்த சில நாட்களுக்கு முன் ஒரு பிரிவினர் பிரியாணி சாப்பிடப் போவதாக அறிவிக்க அது பிரச்சனை எழுந்தது. இதைத் தொடர்ந்து தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. திருப்பரங்குன்றம் மலையை காக்க வேண்டும் என்று கூறி இந்து முன்னணி, பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மதுரை ஆதீனமும் பாஜகவின் மாநில சிறுபான்மை அணி செயலாளர் வேலு இப்ராஹிமும் திருப்பரங்குன்றம் மலைக்கு அமைதியை ஏற்படுத்துவதற்காக சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்காக செல்வதாக திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்காக மதுரைக்கு வந்த இப்ராஹிம் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து மதுரை ஆதீனம் திருப்பரங்குன்றம் செல்லக்கூடாது என்று போலீசார் தடை விதித்திருப்பதாக தகவல் பரவியது. இதையடுத்து இந்து அமைப்புகள் மதுரை ஆதீனத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து மதுரையில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த காட்சியை நாம் பார்க்கலாம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத வழிபாட்டு உரிமையை செய்ய விடாமல் தடுக்கும் கையாலாகாத அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திருப்பரங்குன்றம் புனிதத்தை கெடுக்கும் அடிப்படை மதவாதிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திருப்பரங்குன்றம் புனிதத்தை கெடுக்கும் அடிப்படை மதவாதிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்து மதத்தை களங்கப்படுத்தி மதுரை ஆதீனத்தை கைது செய்ய துடிக்கும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மத வழிபாட்டு உரிமையை செய்ய விடாமல் தடுக்கும் கையாலாகாத அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா.
இல்லை இல்லை கந்தன் மலை,
இல்லை இல்லை கந்தன் மலை.
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா.
இல்லை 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 இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை.
கந்தன் மலை, கந்தன் மலை,
கந்தன் மலை, கந்தன் மலை.
குருச்சேத்திர போரினிலே,
குருச்சேத்திர போரினிலே
தேரை ஓட்டிய கண்ணனை போல,
தேரை ஓட்டிய கண்ணனை போல,
இந்துக்களின் தேரை ஓட்ட,
இந்துக்களின் தேரை ஓட்ட,
இந்து முன்னணி, இந்து முன்னணி,
இந்து முன்னணி, இந்து முன்னணி.
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா.
இல்லை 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 இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை.
கந்தன் மலை, கந்தன் மலை,
கந்தன் மலை, கந்தன் மலை.
கந்தன் மலை எங்கள் மலை,
கந்தன் மலை எங்கள் மலை,
கந்தன் மலை எங்கள் மலை,
கந்தன் மலை எங்கள் மலை.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய்.
மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். இந்து மதத்தை இந்து மதத்தை இந்து மதத்தை இந்து மதத்தை அவமதிக்கும் வகையிலே அவமதிக்கும் வகையிலே மதுரை ஆதீனத்தை கைது செய்ய துடிக்கின்ற கைது செய்ய துடிக்கின்ற தமிழக அரசை காவல்துறையை தமிழக அரசை காவல்துறையை கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். இந்து மதத்தை அவமதிக்கும் நோக்கத்தோடு செயல்படுகின்ற தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். அந்த மலையை எங்கள் மலையை, அந்த மலையை எங்கள் மலையை, அந்த மலை எங்கள் மலையை, அந்த மலை எங்கள் மலை, அந்த மலை எங்கள் மலையை, அந்த மலை எங்கள் மலை. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம்.
ஆறு படை முதல் படை, எங்கள் கந்தன் மலை. ஆறு படை முதல் படை, எங்கள்
எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு பதிவு ஆதீனத்தை கைது பண்ணிருக்கீங்களா? அப்புறம் எதுக்காக இவ்வளவு தூரம் வேறுபட்ட வெளிவிடா தடுக்கிறீங்க? அவருக்கு காவல்துறை திட்டமிட்டு தடுக்குது.
கோயிலுக்கு போறோம்.
திட்டமிட்டு மதுரை ஆதீனத்தை கைது பண்ணதான் நீங்க எல்லா இடத்துலயும் மறைமிக்கிட்டு இருக்கீங்க. ஆதீனத்தை மறைமுகமாக நேரடியாக நெருக்கடி கொடுக்குறீங்க. அவரோட வழிபாட்டு உரிமையை காவல்துறை தடுத்துதுன்னா எங்களோட போராட்டம் வேற மாதிரி போயிடும்.
இன்னைக்கு பிரியாணி போயிருக்கு.
ஆதீனம் கைது செய்யப்படவில்லை, அது உறுதிதானே?
பாரத் மாதா கி. முதல் படை முருகனுக்கா சிக்கந்தருக்கா? முருகனுக்கா சிக்கந்தருக்கா? முருகனுக்கா சிக்கந்தருக்கா? முதல் படை
முதல் படை வீடு.
முருகனுக்கா சிக்கந்தருக்கா?
முருகனுக்கா சிக்கந்தருக்கா?
ஆதீனம் கைது செய்யப்படாம
கந்தர் மலை, கந்தர் மலை,
எங்கள் மலை கந்தன் மலை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நாங்க பாட்டு போய் சாமி கும்பிட்டு வரோம்.
ஆதீனத்தை கைது பண்ணாம நீங்க மறைமுகமா அவரை வந்து வீட்டு காவல்ல வச்சிருக்கீங்க. அவருக்கு வழிபாட்டு உரிமை இருக்கு. அதை தடுத்தீங்கன்னா காவல்துறை மீதும் தமிழக அரசு மீதும் நீதிமன்றத்தின் மூலமாக கடுமையான நாங்க நடவடிக்கை எடுப்போம். அவருக்கு வழிபாட்டு உரிமையை தடுக்காதீங்க.
ஆதீனம் கைது இல்லைன்னா வெளியில கூட்டு வருவோம்.
பாரத் மாதா கி.
டிராபிக் இல்லாம வந்து போப்பா.
தெரிய மாட்டேங்குது.